அனைவருக்கும் வணக்கம். T N P S C group four, group two, அதுக்கப்புறம் வந்து unit eight இதுக்கு முன்னாடி திருக்குறளில் என்னென்ன கொஷின்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ரெண்டு வீடியோஸ் வந்து இதில் பார்த்தோம். இது மூணாவது வீடியோ. உழவு தொழில் செய்கின்றவர்கள் உலக மக்களை காப்பாற்றுவதில் எதை போன்றவர்கள் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. தேருக்கு அச்சாணி போன்றவர் அப்படின்னு சொல்லி ஆன்சர் வந்து இருக்கு. ஓகேவா? அப்போ அந்த திருக்குறள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க, உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. ஓகேவா? உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின், திருக்குறளின் சில பகுதிகளை முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க துணிந்தவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நேதனியல் எட்வர்டு கிண்டர்ஸ்லி அப்படின்றவர் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதெல்லாம் ரொம்ப புதுசா இருக்கு கொஸ்டின்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. திருக்குறளின் சில பகுதிகளை முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க துணிந்தவர் அப்படின்னா நெதானியல் எட்வர்டு கிண்டர்ஸ்லி. சரியா? நெதானியல் எட்வர்ட்ஸ் கிண்டர்ஸ்லி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்த கொஸ்டின், நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் டேஷ் உடைத்தி உலகு. திருக்குறள் அப்படியே கொடுத்துருக்காங்க நிலையாமை அப்படின்ற அதிகாரத்துல. நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்தி உலகு அப்படின்றது தான் ஆன்சர். சரியா? அடுத்த கொஸ்டின், விருந்தோம்பல் அப்படின்ற அதிகாரத்துல இருந்து செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. இந்த குறள் கூறும் இடைவிடாத கடமை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதுல கடமை அப்படின்னும் பொழுது விருந்தோம்பலை தான் கடமைன்னு சொல்றாங்க. ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான். நம்ம வீட்டுக்கு வழியில போற வழிபோக்கர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து செல்விருந்து அப்படின்னும், வீட்டுக்கு வந்து சாப்பிட்றவங்க விருந்தாளிகளை வந்து வருவிருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எதிர்பார்த்து இருக்கிறவங்க நல்விருந்து வானத்தவருக்கு. அவன் வந்து இறந்து சொர்க்கத்துக்கு போகும்போது அங்க இருக்கிற தேவர்கள் தேவர்களுக்கு இவன் நல்ல ஒரு விருந்தாளியா போவான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. சரி, அடுத்த கொஸ்டின், அறிவுடையவரின் நட்பை பிறைமதி போல நிறைந்து வரும் வருவது என கூறும் வள்ளுவர் யாருடைய நட்பு முழுமதி தேய்வதை போன்றது என்று கூறுகின்றார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அறிவில்லாதவரோட நட்பு. சரியா? அறிவுடையவரோட நட்பு பிறைமதி போல நிறைந்து வளரும், அறிவில்லாதவர் நட்பு தேஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு. சரியா? நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு. நல்ல தன்மையுள்ளவரோடு கொண்ட நட்பானது வளர்ப்பிலை போல நாளுக்கு நாள் வளரும், பேதைகளின் நட்பு தேய்பிறை போல நாளுக்கு நாள் தேய்ந்து போகும். நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பிறை நீ பின்னீர பேதையார் நட்பு. ஓகேவா?
அடுத்தது, எல்லா பொருளும் இதன்பால் உள இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லையாம் என்று திருக்குறளை சிறப்பிப்பவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மதுரை தமிழ் நாகனார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? எல்லா பொருளும் இதனுள் பா இதன்பால் உள இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லையால் அப்படின்னு சொல்லி திருக்குறளை சொன்னவர் யாரு அப்படின்னா மதுரை தமிழ் நாகனார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், ஆற்றாரும் ஆற்றி அடுப டேஷ் டேஷ் செயின் மேற்காணும் திருக்குறள் மூலம் வலிமையற்றவன் கூட பகைவரை வெல்ல வள்ளுவர் கூறும் அறிவுரை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பகைவர் கூ அதாவது வலிமை இல்லாதவன் கூட பகைவரை வெல்ல இடனறி இடனறிதலும் தற்காத்தலும் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. திருக்குறள் என்ன அப்படின்னா ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றி செயின். ஓகேவா? இடனறிதல் தற்காத்தல். அடுத்த கொஸ்டின், சேராது இயல்வது நாடு என முடியும் குறளில் நாட்டில் வாழும் உயிர்களை வருத்தும் மூன்று தீமைகளாக வள்ளுவர் கூறுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாடு அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இந்த கொஸ்டின் வந்து வந்திருக்கு. ஓகேவா? உரு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேராது இயல்வது நாடு, அதுதான் திருக்குறள். அப்ப உரு பசி ஓவா பிணி செரு பகை, பசி பிணி பகை, இது வந்து நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அடுத்த கொஸ்டின், சான்றோர் பழிக்கும் வினையை எந்நிலையிலும் செய்தல் கூடாது என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வினை தூய்மை அப்படின்ற அதிகாரத்துல ஈன்றான் பசி காண்பால் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு தன்னோட தாய் ஈன்றவள் அவளே வந்து பசியில இருந்தா கூட சான்றோர் பழிக்கிற செயல்களை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அடுத்த கொஸ்டின், அறிவுடைமை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து அனைத்து அழிவிலிருந்தும் காக்கும் கருவி எது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அறிவு அற்றங்காக்கும் செருவார்க்கும் உள்ளழிக்கலாக அரண் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அறிவு அற்றங்காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கலாக அரண் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ அறிவு அப்படின்றது ஆன்சர். அடுத்த கொஸ்டின், திருக்குறள்ல ஒப்புரவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா உதவி செய்தல் அப்படின்னு அர்த்தம். ஒப்புரவறிதல் அப்படின்ற புக்ல இருந்து கொஸ்டின் வந்திருக்கு. ஒப்புரவு அப்படின்னா உதவுதல். அடுத்தது பொய்மையும் வாய்மை இடத்து எப்பொழுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வாய்மை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து திருக்குறள் என்ன அப்படின்னா பொய்மையும் வாய்மை இடத்து புரை தீர்த்த நன்மை பயக்கும் எனின். அப்போ ஒரு பொய் கூட உண்மைக்கு நிகரானது எப்போ அப்படின்னா அது நன்மை, குற்றங்களை களைந்து நன்மை தரும் பொழுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? அடுத்தது பின் வருவனவற்றுள் திருக்குறளில் இடம் பெறாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருக்குறள்ல கல்லுண்ணாமை அப்படின்ற அதிகாரம் இருக்கு, வறுமைக்கான அதிகாரங்கள் இருக்கு, ஊழுக்கு அதிகாரங்கள் இருக்கு. ஆனா தமிழ் அப்படின்ற வார்த்தை இல்லை, அதனால தமிழ் அப்படின்றது ஆன்சர். அடுத்தது திருக்குறள் உரையாசிரியர்கள்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க.
மணக்குடவர். ஓகேவா? திருக்குறளுக்கு உரை எழுதினவங்க பத்து பேர். அதுல ஃபர்ஸ்ட் யாரு அப்படின்னா மணக்குடவர். அவரு தான் வந்து முதல் முதல்ல உரை எழுதினார். ஓகேவா? கடைசியா உரை எழுதினவர் வந்து பரிமேலழகர். ஆஹ் அடுத்தது வந்து அதுல சிறப்பான உரை எது அப்படின்னு கேட்டாலும் பரிமேலழகர்னு சொல்லணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உரை எழுதியவர் மணக்குடவர். அடுத்தது மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குழையும் விருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த குறள்ல அனிச்சம் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மலர். ஓகேவா? அனிச்சம் மலர் அப்படின்றது மோந்து பார்த்தாலே வாடிடும், அந்த அளவுக்கு மென்மையானது. அது போல நம்ம வீட்டுக்கு வர விருந்தாளிகளை வந்து நம்ம வந்து முக மலர்ச்சியோட இல்ல பார்க்கல அப்படின்னா அவங்களோட மனசு வந்து கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது மன்னனது படை வலிமையை அழிக்கும் ஆயுதம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மன்னன் வந்து கொடுங்கோன்மையோட இருந்தான். கொடுங்கோன்மை அப்படின்ற அதிகாரத்துல இந்த அந்த இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. கடும் சொல்லும் தண்டனையும் தான் வந்து ஒரு மன்னனோட படை வலிமையை அழிக்கும் படை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? டேஷ் காலம் கருதி வெறுப்பில வேண்டுப வேண்டுப வேட்ப சொலல் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மன்னரை சேர்ந்தொழுதல் அப்படின்னு சொல்ற ஒரு அதிகாரத்துல இருந்து கேட்டிருக்காங்க. இதுல டேஷ் போட்டு ஒரு குறள் கொடுத்து மேற்காணும் குறளில் எவற்றை அறிந்து செயலை செய்ய வேண்டும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன வரும் அப்படின்னா குறிப்பறிந்து அப்படின்னு வரும். சரியா? குறிப்பறிந்து காலம் கருதி வெறுப்பில வேண்டுப வேட்ப சொலல் அப்படின்றதுதான் இந்த திருக்குறள். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ராஜா கிட்ட நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல போறோம் அப்படின்னா அவரு குறிப்பறிந்து அவரோட மைண்ட் செட் இப்ப எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்து அதுக்கான காலம் வரும்பொழுது அவருக்கு வெறுப்பில்லாத மாதிரி விரு அவருக்கு நல்ல இன்சொல்லோடு நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ ஒரு பெரிய இடத்துல பேசும்போது அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம பொலைட்டா அந்த டைம் வரும்பொழுது பேசணும் அப்படின்றது தான் இங்க சொல்லியிருப்பாங்க. அதுல குறிப்பு அறிந்து அப்படின்றது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரி, அடுத்த கொஸ்டின் வலி அறிதல் அப்படின்ற அதிகாரத்துல கீழ்காணும் திருக்குறள் வெளிப்படுத்தும் சிந்தனையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குறள் என்ன அப்படின்னா, ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை போகாறு அகலா கடை. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, வர வழி, அதாவது பொருள் வர வழி வந்து கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, பொருள் போற வழி வந்து பெருசா இருக்காத வரைக்கும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றது தான் இதுக்கு அர்த்தம். அதாவது வரவை விட செலவு அதிகமா அதிகமா இருக்காம இருந்துச்சு அப்படின்னா வரவு கம்மியா இருந்தாலும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றது இந்த குறளோட அர்த்தம். இதுல வந்து ஆப்ஷன்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குறள்ல பொருளாதார சிந்தனை இருக்கு அப்படின்றதுல ஆன்சர் வந்து சொல்லியிருக்காங்க. அதுதானே கரெக்ட். வரவு செலவு பத்தி சொன்னாலே எக்கனாமிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? நட்பு கொள்ளுதல் பத்தி எதுவும் கிடையாது. அதே மாதிரி இலக்கு பரிசா இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் இல்லை. அதிகாரிகள் பொதுமக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் இல்லை. அப்ப ஆன்சர் வந்து பொருளாதார சிந்தனை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று ஏ பாருங்க, பீலிப்பெய் சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சாலம் மிகுத்து பெயின்.
இது வந்து ஒரு திருக்குறள். காரணம் என்னன்னா பிரிது மொழிதல் அணி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இந்த குறள்ல. வலியறிதல் அப்படின்ற அதிகாரத்துல இந்த குறள் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மன்னன் மற்றவர்களை எளியவர் என்று பகை கொண்டால் அவர்கள் கூட்டமாக சேர்ந்து வந்தார்கள் ஆனால் தன் வலிமையை இழப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெண்டும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கூற்று காரணம் ரெண்டுமே வந்து சரியானது. அதே மாதிரி வள்ளியறிதல் அப்படின்ற அதிகாரத்துல இருந்து தான் வந்திருக்கு. ஒரு மயிலிறகு வந்து ரொம்ப மெலிசா இருக்கு அப்படின்னு சொல்லி ஏளனமா நினைக்க நினைச்சிடுவோம். ஆனா அதுவே வந்து ரொம்ப அதிகமா ஒரு வண்டியில ஏத்தணும் அப்படின்னா வண்டியோட அச்சாணியே முறிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரியா? அடுத்தது குடும்பம் எனும் சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குடும்பம் அப்படின்ற வார்த்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திருக்குறள்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப புதுசா இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. குடும்பம் அப்படின்ற வார்த்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இடம்பெற்ற நூல் வந்து திருக்குறள். சரியா? அடுத்த கொஸ்டின், அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். இது வந்து குறள். பொருள் என்ன அப்படின்னா ஒவ்வொரு நாட்டிலும், அதாவது கொடுத்திருக்கிறத படிக்கிறேன், ஒவ்வொரு நாட்டிலும் அந்தந்த நாட்டு பண்பாட்டின்படியே ஒழுக்க வரம்பிற்கும் பிராமணன் வேதத்தை மறந்தானா மறக்கவில்லையா என்பது தமிழ்நாட்டில் ஆய்விற்குரியது அன்று. அவன் தமிழ் ஒழுக்கத்தை கடைபிடித்தானா இல்லையா என்பதே ஆய்வுக்குரியதாம். ஆகவே அவ்வொழுக்கத்தினாலேயே அவன் உயர்குலத்தான் ஆவான் என்பதும் அது கெட்ட விடத்து தாழ்குலத்தான் ஆகிவிடுவான் என்பதும் தமிழ் நூல் சொல்லும் முடிவாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா இது வந்து கிடையாது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். இது நீத்தார் பெருமைன்னு சொல்லியிருப்பாங்க. அந்தணன் அப்படின்றது ஒரு ஜாதியால வரக்கூடிய ஒரு பேர் கிடையாது. அறமோட இருக்கிறவங்க தான் அந்தணர் அப்படின்னு சொல்லி இந்த குறள்ல சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? மத்த எந்த உயிருக்கும் கெடுதல் நினைக்காதவன் அந்த எல்லாருமே வந்து அந்தணன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அடுத்த கொஸ்டின், திருவள்ளுவர் திருக்குறளில் அதிகமாக வலியுறுத்துவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா கல்வியும் சொல்லியிருப்பாரு, கேள்வியும் சொல்லியிருப்பாரு, ஒழுக்கமும் சொல்லியிருப்பாரு. ஆனா எல்லாத்துக்குமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு அதிகாரம் தான் சொல்லியிருப்பாரு. கல்விக்கு ஒரு அதிகாரம், கேள்விக்கு ஒரு அதிகாரம், ஒழுக்கமுடைமை அப்படின்னு இருப்பாரு. ஆனா நட்புக்கு மட்டும் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாரு. நட்பு அப்படின்னு ஒரு அதிகாரம், நட்பு ஆராய்தல், கூடா நட்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நட்புக்காக அதிகாரங்களை எழுதுனதுனால திருக்குறள்ல திருவள்ளுவர் அதிகமா வலியுறுத்தது நட்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரியா? அடுத்தது காமம், வெகுளி, மயக்கம் இம்மூன்றின் குணங்களும் இல்லாதவருக்கு எந்த துன்பம் வராது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஓகேவா? மெய்யுணர்தல் அப்படின்ற அதிகாரத்துல இருந்து காமம், வெகுளி, மயக்கம் இம்மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நோய் என்ன அப்படின்னா பிறவி துன்பத்தை தான் வந்து நோயின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. ஓகேவா? அடுத்தது கல்லுண்ணாமை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கல்லுண்பாரை திருவள்ளுவர் எதனை உண்பாருக்கு நிகராக கூறுகின்றார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நஞ்சுண்பவருக்கு நிகரா, விஷம் சாப்பிட்றவங்களுக்கு. ஓகேவா? இந்த குறளே ரொம்ப அழகா இருக்கும்.
தூங்குறவங்க வந்து இறந்தவர்களுக்கு சமமா வந்து சொல்லியிருப்பார். அதாவது நம்ம தூங்குறோம் அப்படின்னா ஒரு இறந்தவங்க எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி எந்த உணர்ச்சியும் இல்லாம தான் இருப்போம். அந்த மாதிரி கல் உண்பவர் வந்து விஷத்தை உண்பவருக்கு சமமானவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அந்த குறள் நான் காட்டுறேன். குறள் பாருங்க. துஞ்சினார் செத்தாரின் வேரல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கல்லுண்பவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. துஞ்சினார் செத்தாரின் வேரல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கல்லுண்பவர். உறங்குனவர் அப்படின்றவங்க வந்து செத்தவங்களுக்கு மாதிரிதான் சமம். அதே மாதிரி கல்லுண்பவரும் வந்து விஷத்தை உண்பவருக்கு சமம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அடுத்த கொஸ்டின், குடிமை அப்படின்ற அதிகாரத்துல வாய்மை குடிக்கு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஓகேவா? நகை, ஈகை, இன்சொல், இகழாமை, இதுதான் வாய்மை குடிக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? குறள் பாருங்க. நகை, ஈகை, இன்சொல், இகழாமை நான்கும் வகை என்ப வாய்மை குடிக்கு. சரியா? நகை, ஈகை, இன்சொல், இகழாமை நான்கும் வகை என்ப வாய்மை குடிக்கு. எக்காலமும் திரிபில்லாத குடியில் பிறந்தவர்களுக்கு வறியவரிடம் முகமலர்ச்சியும் உவப்போடு தருதலும் இன்சொல் உரைத்தலும் இகழாமையும் உரியனவாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க, மாதானுபங்கி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருவள்ளுவருக்கு இன்னொரு பேர் தான் மாதானுபங்கி. சரியா? அடுத்தது நிலையாமை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து குடம்பை தனித்தொழிய புல் பரந்தற்றே என்னும் குறளில் வரும் காட்சி புலப்படுத்துவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வாழ்க்கை நிலையில்லாதது அப்படின்றதான் வந்து குடம்பை தனித்தொழிய புல் பரந்தற்றே அப்படின்ற ஒரு குறள்ல வருது. சரியா? குடம்பை தனித்தொழிய புல் பரந்தற்றே உடம்போடு உயிரின் நட்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? குடம்பை தனித்தொழிய புல் பரந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஒரு தான் தங்கியிருந்த கூட்டை விட்டு ஒரு பறவை எப்படி பறந்து போதோ அந்த மாதிரி தான் நம்மளோட உடம்புல இருந்து நம்மளோட உயிர் வந்து பிரிஞ்சு போகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால தான் நிலையாமை அப்படின்ற அதிகாரத்துல வந்திருக்கு. அடுத்து மனித வாழ்க்கைக்குரிய பழி என்று வள்ளுவர் எதை சொல்றாரு அப்படின்னா புகழற்ற வாழ்வு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதாவது ஆஹ் வசையொழி சாரி வசையொழிய வாழ்வாரே வாழ்வர், இசையொழிய வாழ்வார் வாழாதவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அதாவது புகழ் இல்லாம வாழறவங்க அந்த வாழ்க்கை வேஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அடுத்தது கொடுங்கோன்மை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆள்வோரின் செல்வத்தை தேய்க்கும் படை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஆள்வோரோட செல்வத்தை தேய்க்கும் படை எது அப்படின்னா ஆற்றாது அழுத கண்ணீர். அதாவது ம அவனோட கொடுங்கோன்மை ஆட்சியினால மக்கள் விடுற கண்ணீர் தான் அவனோட செல்வத்தை தேய்க்கிற படை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இந்த கொஸ்டினை முன்னாடியே பார்த்துருக்கோம். அடுத்தது குற்றங்கடிதல் அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இர இவரலும் மான் பிறந்த மானமும் மானா உவகையும் ஏதம் இறைக்கு. இந்த குறள்ல இறை அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. இறைனாலே நம்மளுக்கு தெரியும் மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு. இவரலும் மான் பிறந்த மானமும் மானா உவகையும் ஏதம் இறைக்கு. இறைனா மன்னவன். அடுத்து வாய்மை அப்படின்ற அதிகாரம். அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் எதை சொல்றாரு அப்படின்னா பொய்யா விளக்கு, அதாவது உண்மை பேசுறது தான். எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. வாய்மை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது புலால் மறுத்தல் அப்படின்ற அதிகாரத்துல புலாலை உணவாக்கி கொள்பவரை வள்ளுவர் என்னன்னு சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அருளற்றவர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேவா? புல புலால் உண்பவரை அருளற்றவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை, அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு. அதாவது பொருள் உடையவராக இருக்கும் தகுதி அந்த பொருளை காப்பாத்தாதவங்களுக்கு இல்லை. அதே மாதிரி அருள் உடையவராகிற தகுதி ஊன் உண்பவருக்கு, புலால் உண்பவருக்கு இல்லை அப்படின்னு சொல்லி இந்த குறளை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை, அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. நல்குரவு அப்படின்ற அதிகாரத்துல இருந்து நெருப்பின் நடுவில் கூட படுத்து தூங்கலாம், ஆனால் எப்போது தூங்க முடியாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வறுமை அப்படின்னா நல்குறைவுன்னு அர்த்தம். நெருப்புக்கு நடுவுல கூட படுத்து தூங்கலாம், ஆனா வறுமை இருக்கும் பொழுது நம்மளால தூங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரியா? அடுத்தது கல்வி அப்படின்ற அதிகாரத்துல இருந்து சேரும் போது மகிழ்வதும் பிரியும் போது மனம் கழுவ கலங்குவதும் யாருடைய தொழில் அப்படின்னு கேட்டா வள்ளுவர் வந்து யாரு சொல்றாரு அப்படின்னா புலவரோட தொழில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த குறள் பாருங்க. உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். ஓகேவா? உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். எல்லாரும் மகிழும் வகையில் கூடியிருந்து இனி என்று மீள கூடுவோம் என்று எண்ணும்படியாக பிரிதல் கல்வி அறிவினரது செயல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ கல்வி அறிவுடையவர்களை புலவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படிப்பட்ட அரசனின் கீழ் மக்கள் தங்கி வாழ்வார்கள்னு வள்ளுவர் சொல்றாரு அப்படின்னு போட்டிருக்காங்க இறைமாட்சி அப்படின்ற அதிகாரத்துல. ஓகேவா? அதுல என்ன சொல்றாங்கன்னா கடுஞ்சொல்லை பொறுப்பவர் தான் வந்து நல்ல மன்னன், அவனுக்கு கீழே வந்து மக்கள் வந்து தங்கி வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. செவி கைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு. செவி கைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு. சான்றோர்கள் கண்டித்து சொல்வது கேள்விக்கு வெறுப்பா இருந்தாலும் பொறுத்து அக்குறைகளை நீக்கும் பண்புள்ள வேந்தனின் குடையின் கீழே இந்த உலகமே தங்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ குறை சொல்பவர்களை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, மன்னன் வந்து ஆஹ் பொறுத்துக்கிட்டான் அப்படின்னா அவனோட குடை கீழே இந்த உலகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒழுக்கமுடைமை அப்படின்ற அதிகாரத்துல அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை, இதில் அழுக்காறு என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அழுக்காறு அப்படின்னா பொறாமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்றில்லை அப்படின்னா அழுக்காறு அப்படின்னா ஒழுக்கம், சாரி பொறாமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். சரியா?
குறள் என்ன அப்படின்னா அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கமில்லான்கண் உயர்வு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அடுத்து செய் நன்றி அறிதல் அப்படின்ற குறள் அதிகாரத்துல இருந்து காலத்தினால் செய்த நன்றி ஞாலத்தின் மானப்பெரிது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அப்போ ஞாலம்னா உலகு, உலகத்தை விட பெரியது. அறத்திற்கு மட்டுமின்றி மரத்திற்கும் துணை எது அப்படின்னா எதுன்னு கேட்டிருக்காங்க. அன்புடைமை அப்படின்ற அதிகாரத்துல ஆஹ் அன்பு அப்படின்றதுதான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேவா? ஆஹ் அறத்திற்கு மட்டுமல்ல மரத்திற்கும் அதுவே துணைன்னு சொல்லியிருப்பார். அடுத்து மக்கட்பேறு அப்படின்ற அதிகாரத்துல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மண்ணுயிர்க்கெல்லாம் எது இனிது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஆஹ் தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்ப ஆன்சர் வந்து தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை. சரியா? தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. அடுத்த கொஸ்டின் ஒப்புரவு அறிதல் அப்படின்ற புக்ல இருந்து ஊரின் நடுவே வளர்ந்து மரு மருந்தாகும் மரத்தை வள்ளுவர் யாரோடு ஒப்பிடுகிறார்னு கேட்டிருக்காங்க. பெருந்தகையாளர் அப்படின்னு சொல்றோம். அதாவது நிறைய வந்து ஆஹ் உதவி செய்யற ம மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவரை தான் பெருந்தகையார்னு சொல்லியிருப்பாங்க. ஆஹ் ஊரின் நடுவுல நல்லா வளர்ந்து இருக்கிற மருந்து மரம் எல்லாருக்கும் எப்படி பயன்படுமோ அந்த மாதிரி அவங்க பயன்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வெக்காமை, பிறர் பொருளுக்கு ஆசைப்படாததான் வெக்காமைன்னு சொல்றோம். ஒருவருடைய செல்வம் குறையாமல் இருக்க வள்ளுவர் கூறும் வழி என்ன அப்படின்னா மற்றவங்களோட பொருளுக்கு ஆசைப்படாம இருக்கும்போதுதான் வந்து நம்மளோட செல்வம் குறையாம இருக்கிற வழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அக்காமை செல்வத்திற்கு யாதெனில் வெக்காமை வேண்டும் பிறன் கை பொருள் அப்படின்றதுதான் அந்த திருக்குறள். அக்காமை செல்வத்திற்கு யாதெனில் வெக்காமை வேண்டும் பிறன் கை பொருள். சரியா? அடுத்து கூடா ஒழுக்கம் அப்படின்ற அதிகாரத்துல தகாத செயல்களில் ஈடுபடும் தவக்கோலத்தில் உள்ளவர்களை வள்ளுவர் யாரோடு ஒப்பிடுகிறார்னு கேட்டிருக்காங்க. வேட்டுவர் அப்படின்னு சொல்ற ஆஹ் வேடர்களோட ஒப்பிடுகிறார். அதாவது ஒரு வேடர் வந்து ஆஹ் நாணி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு புல்லுக்கு புதருக்கு நடுவுல இருந்து ஒரு மானை வேட்டையாடுறது எப்படியோ அந்த மாதிரி தான் தகாத செயல்ல ஈடுபடுற ஒருத்தர் தவ கோலத்துல இருக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்ந்தற்று. தவக்கோலத்திலே மறைந்து கொண்டு தீய செயல்களை செய்தல் கொலை குறித்த வேடன் புதரின் பின் மறைந்து நின்று பறவைகளை வலை வீசி பிடிப்பது போன்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஓகேவா? தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்தற்று. அடுத்து யாழை விட இனிமையானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மழலை சொல். நம்ம முன்னாடியே பார்த்தோம் இது. குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அடுத்து யார் ஒருவருடைய உயிரை யமன் கூட பறிக்க தயங்குவான் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு அப்படின்னா ஆஹ் கொல்லாதவன், மற்ற குற மற்ற உயிரினங்களை கொல்லாம இருக்கா இல்லையா, அவனோட உயிரை பறிக்கிறதுக்கு யமன் கூட பயப்படுவான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பொருள் செயல் வகை அப்படின்ற அதிகாரத்துல அருள் என்னும் குழந்தைக்கு வள்ளுவர் எதனை செவிலி தாயாக ஒப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
அதாவது ஆன்சர் என்ன அப்படின்னா செல்வம். சரியா? அருள் வந்து வேணும் அப்படின்னா, அருள் வரணும் அப்படின்னா அதை வந்து வளர்க்கறது செவிலித்தாயா செல்வம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. சரியா? அடுத்த கொஸ்டின், பயனில சொல்லாமை அப்படின்ற அதிகாரத்துல மயக்கம் தெளிந்த மாசற்ற காட்சியுடையவருக்கு எது கிட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு என்ன கிட்டும் அப்படின்னா இன்பம் கிட்டும், பயனில சொல்லாமை அப்படின்ற ஒரு அதிகாரத்துல இருந்து. ஓகேவா? பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசரு காட்சியவர். சரியா? பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசரு காட்சியவர். மனமயக்கம் நீங்கிய குற்றமற்ற அறிவை உடையவர்கள் பயனில்லாத சொற்களை மறந்தும் கூட ஒரு காலத்திலும் சொல்ல மாட்டார்கள் அப்படின்றது இந்த குறளுக்கு அர்த்தம். சரியா? பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசரு காட்சியவர். அடுத்து விருந்தோம்பல் அப்படின்ற அதிகாரத்துல இருந்து விருந்தினரின் முகத்தை எந்த மலரோடு வள்ளுவர் ஒப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. விருந்தினரோட முகத்தை அனிச்ச மலரோட ஒப்பிடுகிறார். ஓகேவா? மோப்ப குழையும் அனிச்சம் உகந்திருந்து நோக்க குழையும் விருந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அடுத்து புலால் மறுத்தல் அப்படின்ற அதிகாரத்துல உலக உயிர்கள் எல்லாம் யாரை கை கூப்பி தொழும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உயிர்களை கொல்லாத புலால் உண்ணாத மாந்தரை தான் வந்து இந்த உலக உயிர்கள் எல்லாம் கை கூப்பி வணங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அடுத்து பசி என்னும் கொடிய நோய் யாரை அணுகாது அப்படின்னா பகிர்ந்து உண்பாரை. இந்த கொஸ்டின் வந்து இதோட ஏழு எட்டு வாட்டி கேட்டாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்தது மக்கட்பேறு அப்படின்ற அதிகாரத்துல தந்தை மகர் காற்றும் நன்றி, இதுவும் முன்னாடியே கேட்ட கொஸ்டின். அவையில் முந்தி இருக்க செய்தல் அப்படின்றது ஆன்சர். அடுத்தது ஒருவருடைய செல்வம் சமுதாயத்திற்கு எப்படி பயன்படும் அப்படின்னா ஊருணி மாதிரி. இதுவும் ரெண்டா ரெண்டாவது ரிப்பீட் ஆகிற கொஸ்டின் இது. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நாட்டிற்கு அணிகலனாக வள்ளுவர் எந்த வரிசையில சொல்றார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாத்தீங்க அப்படின்னா பிணியின்மை, செல்வம், அடுத்தது வந்து விளைவு, இன்பம், ஏமம். இதுதான் வந்து அந்த லைன்ல அந்த வரிசையில தான் சொல்லியிருப்பாரு. ஓகேவா? அந்த குறள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிணியின்மை, செல்வம், விளைவின்பம், ஏமம், ஆஹ் அணி என்ப நாட்டிற்கு இவ்வைந்து அப்படின்னு சொல்லி கொஸ்டின் அது திருக்குறள் வந்து சொல்லியிருப்பாரு. சரி, அடுத்த கொஸ்டின், ஒருவருக்கு சிறந்த அணிகலனாக இருப்பது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பணிவோட இருக்கிறதும் இன்சொல் பேசுறதும். ஓகேவா? இனியவை குறள் அப்படின்ற அதிகாரத்துல இதுவும் வந்து ரிப்பீட் ஆகுத கொஸ்டின் தான். அடுத்து இன்னா செய்யாமை அப்படின்ற அதிகாரத்துல தீங்கு செய்பவரை தண்டிப்பதற்கு உரிய வழி என்ன அப்படின்னா அவருக்கு நன்மை செய்தல். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னையும் செய்து விடல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பில்லாதவரோட நட்பை வள்ளுவர் வந்து கனவிலும் துன்பம் தரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதுவும் நம்ம முன்னாடியே பார்த்தோம். அடுத்த கொஸ்டின், புலால் மறுத்தல்ல புண் அப்படின்னா எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. புண்ணுன்னு வந்து வள்ளுவர் வந்து புலால், அதாவது மீட்டை வந்து புண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அடுத்த கொஸ்டின், கூடா ஒழுக்கம் அப்படின்றதுல உடலில் கலந்துள்ள பஞ்சபூதங்களும் யாரை பார்த்து சிரிக்கும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா வஞ்சமனத்தான். வஞ்சமனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அடுத்து இறைமாட்சி அப்படின்ற அதிகாரத்துல நீதி நெறியுடன் மக்களை காப்பாற்றும் ஆட்சியாளரை மக்களுக்கு இறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. வெகுளாமை அப்படின்ற அதிகாரத்துல ஒருவரை நகைக்கும் உவகைக்கும் பகையாக இருப்பது எது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் எதை சொல்றாரு அப்படின்னா அவரோட கோபம். சரியா? ஒருத்தரோட சினம் தான் வந்து நகைக்கும் உவகைக்கும் பகையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அடுத்தது நன்றியில் செல்வம் அப்படின்ற அதிகாரத்துல இருந்து பிறரால் விரும்பப்படாதவன் செல்வத்தை திருவள்ளுவர் எதற்கு ஒப்பாக சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஊர் நடுவில் நச்சு மரம் பழுத்தது போன்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டிருக்காங்க, ஔவையார். சரியா? இதோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் unit eight, அதுக்கப்புறம் தமிழில் திருக்குறளில் அந்த டாபிக்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். இது வரைக்கும் ஒரு மூணு வீடியோஸ் வந்து இந்த unit eight திருக்குறளில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. இதே மாதிரி முக்கியமான வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.